சிலுவை அண்டையில் நிற்கிறார். யார் அவரு? ஆமா. அப்போ 12 உலக இவர் இருக்கும் பொழுது உலகமே அவர் பின்னாக போனது. 70 சீடர்களும் பின்னாக போனாங்க. அப்படி போகும்பொழுது கெத்செமனே தோட்டத்தில் கடைசியாக இருந்தது 12 பேர். மறுபடியும் அவர் இந்த திருவிருந்து, முதல் திருவிருந்திலே 12 பேர் இருக்கிறார்கள். இரண்டாவது கெத்செமனே தோட்டத்திற்கு போகும்பொழுது ரெண்டே பேர் தான் இருக்கிறார். அவர் சிலுவைக்கு போகும்போது எத்தனை பேர் இருக்கிறாங்க? அவர் சிலுவையில் அறைந்த பிற்பாடு யாருமே கிடையாது. இதுதான் இயேசுவினுடைய சீடர்கள். இதுதான் இயேசுவினுடைய சீடர்களுக்கு இருந்த குணாதிசயங்கள். இல்ல, நாம் திரும்பி பார்க்க வேண்டும். ஒருவேளை இயேசு எதிர்பார்ப்பது நம்மை கிறிஸ்தவராக அவர் எதிர்பார்க்கவில்லை, அவருடைய சீடராக தான் நம்மை எதிர்பார்க்கிறார். அவருடைய சீடராக வாழ வேண்டும் என்றுதான் அவர் பெருமை கொள்கிறார். நாம் கிறிஸ்தவராக வாழ்வது பெருமை அல்ல. அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுகிற, அவருடைய கற்றுக் கொடுத்த போதனைகளை உள்வாங்கி வாழ்க்கையில் காட்டுகிற சீடர்களை தான் அவர் எதிர்பார்க்கிறார். அப்போ உலகமே போன கூட்டம் அது 12 பேராய் மாறுகிறது, 2 பேராய் மாறுகிறது. அப்போ இயேசுவினுடைய வழி என்பது ஏதோ ஒரு அரசாட்சியை நிறுவப் போகிறார், அவர் இந்த உலகத்திலே ஒரு பெரிய ராஜாவாக மாற போறாரு, ஆகையினால் அவர் பின்னாடி போனாங்க. அதனாலதான் யோவானும் யாக்கோபுடைய அம்மாவும் கூட என்ன சொல்றாங்க, எங்க உம்முடைய ராஜ்யத்துல 2 பசங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு எதனா ஒரு போஸ்டிங் கொடுன்னு நினைச்சாங்க.